புதுமை புதுமையான விஷயம் கண்டுபிடிக்கிறதுல ஊபியை மிஞ்சவே முடியாது.
யூபிஐ ஏன் மாட்டு சாணில இருந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா?
அதெல்லாம் கிடையாது. குப்பையிலிருந்து தங்கத்தை எடுக்க போறாங்களா அவங்க?
குப்பையில இருந்து தங்க ஏன் எதுவும் தொலைச்சிட்டாங்களா உள்ள குப்பைக்குள்ள?
இல்ல இல்ல இல்ல, குப்பையில தங்கம் எடுக்க முடியுமா? அங்க இருக்கிற தரம்பாலுங்கிற ஊபியோடைய அமைச்சர் மீரட்ல ஒரு திட்டம் கொண்டு வந்து ஒரு மிஷினெல்லாம் இறக்க போறாராம் அவரு.
ஏன் குப்பையெல்லாம் அரைச்சு அதை தங்கமா மாத்திருமா?
இனிமேலு அது ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணி தங்கமா மாத்த போறாங்களாங்க. அது ஒரு பெரிய டாபிக்கா அங்க மாறி இருக்கு.
ஐயோ. சரி, இதெல்லாம் டாபிக்கா மாறுது. டாபிக்கா மாற வேண்டியது என்னன்னா, யூபியில எம்பியா இருந்தாரு பாஜகவுக்கு பிரிஜ்பூஷன் சரண் சிங், ரெஸ்லிங் சம்மேளனத்தோட தலைவராகவும் இருந்து நிறைய பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்க. தங்கம் வாங்கின பெண்கள்லாம் ரோட்ல போராடினாங்க. இப்ப என்னன்னா போக்சோ வழக்கு ஒண்ணு இருந்தது, அவர் மேல நிறைய பாலியல் வழக்கு இருக்கு. அது போக போக்சோ வழக்கு ஒண்ணு மட்டும் இருந்தது. அது டெல்லி போலீஸ் வந்து போதிய ஆதாரம் கொடுக்கல போல, அதாவது ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கை மட்டும் முடிச்சு வச்சிருக்கு டெல்லி நீதிமன்றம். டெல்லி போலீஸ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கீழே இருக்கு. அவங்க சரியா விசாரிக்கலைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ ஒழுங்கா ஆதாரமும் கொடுக்காதனால இந்த இது போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா டெல்லி போலீஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸே வந்து அது விக்டிம்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்களே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டதுனாலதான் இப்படி வாபஸ் ஆயிருக்கு அந்த இது அப்படின்னு சொல்றாங்க.